சமீபத்தில் நடந்த ஒரு மருத்துவமனை நிகழ்வில் நடிகர் பார்த்திபன் கலந்து கொண்டு அதில் சில விஷயங்கள் பேசியிருந்தார். அந்த விஷயத்தில் தனக்கு லிவர் பாதிப்பு இருப்பதாகவும் அதனால் அவதிப்படுவதாகவும் கூறியுள்ளார். இந்த இது குறித்த வீடியோ தொடர்ச்சி இதன் தொடர்ச்சியாக முழுமையாக தரப்பட்டுள்ளது.
குறிப்பாக அழகான நர்ஸுகள் கூட. அது நம்ம புத்தி அங்கே தான் போகும். அவரும் ஒன்றும் விளையாட்டு ஒன்றும் கிடையாதுங்க, அவர் ஒன்றும் காமெடி கிடையாது. நர்ஸுன்னு சொன்னால் உடனே சிரிக்கிறதுக்கு பல இடத்துல டாக்டர் இல்லாத இடத்துல நர்ஸ் தான் வந்து உயிரையே காப்பாற்றுவாங்க. ஃபர்ஸ்ட் எய்டெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்புறம் தான் டாக்டர்ஸ் வருவாங்க. சம்டைம்ஸ் அனஸ்தீஷியா அவங்களே கொடுப்பாங்க. அனஸ்தீஷியானா கொடுக்கறது இல்லை, அவங்க பார்வையிலே கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நிறைய நர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சிவா சார் குறிப்பிடும்போது சொன்னார், பார்த்திபன் மனிதநேய மன்றத்தை பற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்கும் ஒரு சமூக அக்கறை ஒன்று இருக்கணும். அந்த அக்கறையோட நிறுவப்பட்டது தான் அந்த பார்த்திபன் மனிதநேய மன்றம்ங்கிறது. அதில் நிறைய இந்த முப்பத்தஞ்சு வருஷமா என்னால் முடிஞ்ச விஷயம்லாம் நான் அதில் பண்ணியிருக்கேன். நிறைய சேவைகள் நான் சம்பாதிச்சதுல பாதி சினிமாவும் பாதி வந்து சமூகமும் இருந்திருக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி பார்த்திபன் மனிதநேய மன்றம் தான் முக்கியமான விஷயம். அதை பற்றி ஒரு பெரியவர் வந்து ஒரு மேடையில் என்னை ரொம்ப பாராட்டி பேசும்போது சொன்னார், பார்த்திபனுக்கு வந்து டாக்டர் கொடுக்கலாம், ஒரு டாக்டர் இல்லை ஒரு ஐம்பது டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் நான் பேசும்போது சொன்னேன், ஐம்பது டாக்டருக்கு பதிலாக இருபத்தஞ்சு டாக்டர் கொடுத்து இருபத்தஞ்சு நர்ஸு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இல்லை, அந்த டாக்டர்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா. எப்பவுமே நம்ம வந்து இப்படியே தான். நான் ஐசியூவில் கூட கொஞ்சம் சீரியஸாக இருக்க மாட்டேன். ஐசியூவில் கூட அதை வந்து நம்ம தலைவர் நித்யானந்தா வந்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு, எவன் ஒருத்தன் எல்லாம் நடக்கிற விஷயங்களை பூரா நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டு காமெடியாக இருக்கானோ அவன் ரியல் லைஃப்ல ஹீரோவாக இருக்கான். எவன் ரொம்ப ஹீரோவாக இருக்கிறேன்னு கான்ஸ்டிபேஷன் ஃபேஸில் இருக்கிற மாதிரி ஒருத்தன் இருக்கானோ அவன் வந்து லைஃப்ல காமெடியன் ஆகிடுவான். அதனால அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு எனக்கு தோணுச்சு. வந்து நான் எப்பவுமே குதர்க்கமாக அதுக்குள்ளே வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பார்ப்பேன். எஸ் ஆர்எம் எஸ் ஆரம்பிக்கலாமா? திரு நிரஞ்சன் அவர்கள் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் இப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு ஹாஸ்பிட்டல் முத முதல்ல நம்ம ஆரம்பிக்கலாமா, எஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றதுதான் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, நவம்பருங்கிறது என்ஓவிஇஆர் இஎம்பிஆர் கிடையாது, என்ஓ டபிள்யூஇஎம் now, இப்போவே ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு போக்கில் இந்த எஸ்ஆர்எம் செயல்படுறதுனால எல்லாமே இப்போ தமிழ்நாட்டில் டாக்டர் விளக்கும் போது சொன்னார், முதல் முறையான இந்த மாதிரியான ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அது ரொம்ப அவசியமான விஷயம். இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே வெல்த்தை விட ஹெல்த்து தான் முக்கியம். அப்போ ஹெல்த்தில் வந்து இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கிறது வந்து நிறைய உயிர்களை முன்கூட்டியே காப்பாற்றுறதுக்கான ஒரு விஷயம். இப்போ எங்கள் அப்பா வந்து கேன்சரில் இறந்தார். அப்போ வந்து வறுமை ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால அவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் இப்போ வசதி இருக்கும்போது காப்பாற்றணும்னா டெஃபினட்டாக ஒரு அட்வான்ஸ்டான ஹாஸ்பிட்டல் வேணும். அதுதான் வந்து உயிர்களை காப்பாற்ற முடியும். ஸோ அந்த வகையில் அதே மாதிரி லிவருங்கிறத வந்து நான் இதில் போய் பார்த்தோம்னா அகராதியில் எல்லாமே கல்லீரல் தான் போட்டிருக்கு. ஒன் who gives, அவரை வந்து கிவருங்கிறோம். அந்த மாதிரி யார் லிவரோட வாழ்கிறவங்கள அவங்க ஏன் லிவர் நம்ம சொல்லக்கூடாது? அதில் லிவர் நான் லிவர்னு பிரிச்சுக்கலாம். ஒருத்தன் நல்ல லிவரோட வாழ்றவனே லிவர்னு சொல்லலாம். அந்த பிலீவர்னு ஒரு சாங் இருக்கு, அது கூட பிலீவ் இன் லிவர், அதனால தான் அது பிலீவர்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு கொஞ்சம் லோக்கலாக சொன்னாதான் இதெல்லாம் போய் சேரும். உங்க அளவுக்கு ரொம்ப வசதியாக சொன்னோம்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான். இப்போ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து அதாவது எதுலேயுமே நம்ம பயனியராக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயத்துலையுமே அது முன்னோடியாக இருக்கிறது, அது முன்னாடியே இருக்கிறது. பஞ்சதந்திரத்தில் கூட முன்னாடி பின்னாடி என்ன இருந்தது, இல்லை பின்னாடி முன்னாடி என்ன இருந்ததுன்னு எதை சொன்னாலும் இது எல்லாத்துக்கும் எஸ்ஆர்எம் மட்டும்தான் முன்னாடியே இருந்தது பின்னாடி இருந்தது, வேற உதாரணமே இல்லைங்கிற அளவுக்கு எஸ்ஆர்எம் வளரணுங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நான் சொன்ன பயணியர்னு சொல்றது, ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவுல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இறங்க இருந்தவர் வேற ஒருத்தர். அவர் பேர் என்ன நமக்கு தெரியவே தெரியாது. அவர் கொஞ்சம் தயங்கி இருக்காரு, இறங்கலாமா வேண்டாங்கன்னும் போது டக்குன்னு ஆம்ஸ்ட்ராங் வந்து வலது காலை எடுத்து வச்சு இறங்கிட்டாரு. அதனால ஆம்ஸ்ட்ராங் பேர் நிலைச்சது. அப்படி நல்ல காரியம் செய்யறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அப்படிதான் எஸ்ஆர்எம் எடுத்து வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த அந்த ரீஸ்டோரிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரீஸ்டோரிங் லைஃப்ஸுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்தூர்ல வந்து முத முதல்ல மும்தாஜ் வந்து இறந்தது வந்து இந்தூர்னு ஒரு இடத்துல இறந்து ஒரு ஏழு மாசம் வந்து அங்கதான் இருந்திருக்காங்க அவங்களுடைய பாடி. அதுக்கப்புறம் அதை ரீஸ்டோர் பண்ணி கொண்டு வந்து ஆக்ரால கொண்டு வந்து வச்சதுனால அது வந்து தாஜ்மஹால் அங்கே வந்தது. இல்லாட்டி அது அங்கேயே வந்திருக்க வேண்டியது இந்தூர்லயே. அப்படி ஒரு செய்தி இப்போ நான் சமீபத்தில் மும்தாஜ் மூலமாகவே கேள்விப்பட்டேன். மும்தாஜ்ன்றது ஒரு ஃப்ரெண்டு, அவங்க மூலமாக கேள்விப்பட்டேன். சமீபத்தில் மோகினின்னு ஒரு ஆர்டிஸ்ட் என்னோட உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்னு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அவங்க சொல்லிருக்காங்க, பார்த்திபனோட பேச்சு திறமை எப்படின்னா அவர் தாஜ்மஹாலை பேசி பேசியே வித்துருவாரு, அதை வாங்குறவனுக்கும் தெரியாது விற்கிறவனுக்கும் தெரியாதுன்ட்டு. நான் என்ன பேசி எப்படி விற்பேன்னா, நான் மும்தாஜ் கிட்ட பேசி அந்த தாஜ்மஹாலை ஷாஜகானுக்கே வித்துருவேன் அந்த மாதிரி. பட் இது வந்து சாதாரணமாக வரதில்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பயிற்சி ஒன்று இருக்கு. எல்லா விஷயமும் பயிற்சியும் முயற்சியும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு இந்த மாதிரி பயிற்சி பெற்ற டாக்டர்கள் இங்க இருந்தா கூட அதை முன்னெடுக்கிறதுக்கு எஸ்ஆர்எம் மாதிரி ஹாஸ்பிட்டலும் அதோட சேர்மனும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இங்க இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நரசிம்ம அவதாரம் மாதிரி. நரசிம்ம அவதாரங்கிறது அந்த குடலை உருவி மாலையா போட்டிருப்பாரு. இவங்க குடலுக்குள்ள போய் அங்க இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்த்து இவங்களுக்கு மாலை போடுற அளவுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க நரசிம்ம அவதாரத்தோட ஒப்பிடலாம்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி நம்ம லிவரை சரியா பார்த்துக்கலன்னு வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு சோரொட்டி அடிச்சிருவாங்க. சோரட்டிங்கிறது ரெண்டு கண்ணை ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்ட்ல போட்டு கண்ணீர் அஞ்சலின்னு போட்டு சோரட்டி உடச்சு கொட்டிடுவாங்க.
அதனால தான் லிவர் சரியில்லைன்னா சுவரொட்டி சாப்பிடுங்கன்னுவாங்க. இந்த மட்டன் ஷாப்பில் கேட்டிங்கன்னா சுவரொட்டின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, இந்த லிவர் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாதிக்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான். அதில் நானும் ஒருத்தன். நமக்கு கொஞ்சம் ஃபேட்டி லிவர்லாம் இருக்குது. அதனால இப்போ நமக்கு டாக்டர் எனக்கு சொல்கிற ஒரே ஒரு பிரச்சனை வந்து எனக்கு கொஞ்சம் பிபி இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, அதை மட்டும் சரி பண்ணிங்க. அதனால தான் இங்கே வந்ததுக்கான பர்பஸே வந்து இது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி சில பேர் பேசுறதே நம்மளால ஜீர்ணிச்சிக்க முடியாது. டைஜஷன் பெரிய ப்ராப்ளம். அதுவும் டைஜஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னு வச்சுக்கலேன், அவங்க கொடுக்குற பில்லை பார்த்தா நம்மளால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய டைஜஷன் ப்ராப்ளம் அந்த ஹாஸ்பிட்டல் பில்லில் தான் வரும். அப்படி இல்லாமல் இந்த எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் அந்த அஃபோர்டபுளாக அது எல்லாருக்கும் போய் கிடைக்கிற அளவுக்கான ஒரு அஃபோர்டபிலிட்டி இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதே மாதிரி சார்ஜஸ், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சார்ஜ் மேலே தான் நமக்கு ஒரு பயங்கர உத்வேகம் இருக்கும். ஆனால் எஸ்ஆர்எம்ல அவங்கள சீக்கிரமாக குணப்படுத்தி டிஸ்சார்ஜ் பண்ணுங்கிறது ஒரு பெரிய உத்வேகம் இருக்கணும் இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சம்டைம்ஸ் நம்ம வந்து வெறுமே போனோம்னா ஏதோ ஒரு காமெடியாக பேசுகிற ஒரு நிகழ்ச்சிக்குள்ள மட்டும்தான் கலந்துக்குவோம். அது சும்மா ஜஸ்ட் லைக் that விளையாட்டாக போயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு உபயோகமான ஒரு ஹாஸ்பிட்டலோட ஓப்பனிங்கில் நான் வந்து கலந்துக்கிட்டு அதை எவ்வளோ ஜனரஞ்சகமாக நம்மளால் வெளியில் சொல்ல முடியுமோ அவ்வளோ நான் முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி ஒரு நல்ல வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.